அது உள்ளார போக முடியாதுண்ணே, சுத்தரம் முள்ளா இருக்கும்.
அதுக்குள்ளே ஒரு சிலை இருக்கிறதா சொல்லி நண்பர் சொல்லியிருந்தாரு.
இல்லை, அதெல்லாம் கிடையாது. அது உள்ளார அந்த மாதிரி முள்ளு தான் இருக்கும். அந்த முள்ளுல போனீங்கன்னா மாட்டிக்கிட்டீங்க. ஃபுல்லாவே அப்படி தான் இருக்கும். உள்ளார போக முடியாது.
நீங்களே பாருங்கள், இப்போ திரும்ப இந்த இடத்த விட்டு எப்படி போகிறது பாருங்கள்.
பிடிக்குது எப்படி? எப்படிங்க திருப்பி போகிறது? இப்படி ஏறிட்டீங்க.
சொன்னதுக்காகவே நம்ம இருந்து என்ன, ஏன்னா வேறு எதுவும் இருக்குன்னா புதையல் இருக்குன்னா கூட நான் அப்படி போயிருக்க மாட்டேன். அன்பு தானே எல்லாம் சேது நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இந்த கட்டடத்தை வந்து நம்ம வீடியோவாக போட்டிருப்போம். ஒரு பேப்பர் ஸ்டோரு ரொம்ப ஒரு டாய்லெட் மாதிரி பயன்படுத்திகிட்டு இருக்காங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். அதில் ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி அந்த கட்டடத்துக்கும் எதிர்ப்புற கட்டடத்தில் வந்து அதுக்குள்ளே வந்து ஒரு முருகன் சிலை வந்து கைவிடப்பட்டு இருக்கிறதா ஒரு நண்பர் வந்து கமெண்டில் சொல்லியிருக்காரு. நம்ம உடனே இன்றைக்கி தான் ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி நான் பார்த்தேன், முருகன் சிலை ஒன்று கைவிடப்பட்டு இருக்குன்னு நான் உடனே வந்துட்டேன். இதுக்குள்ளே தான் இருக்கா அதனால் சொல்லியிருந்தார். அதில் மிக கொடிய விஷமுடைய பாம்பெல்லாம் இருக்குன்னா பார்த்து போங்கன்னு இருந்தார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் அதோட நுழைவாயில். ஆனால் இப்படி தான் இருக்குது. நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக நம்ம வந்து அவர் சொன்னதுக்காகவும் நம்ம முருகன் சிலை இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் நமக்கு அதை விட என்ன வேலைன்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பி வந்தாச்சு. எப்படி இருக்க போகிறதுங்கிறத நீங்களும் வந்து பாருங்கள் வாங்க. உள்ளே போக முடியாது, இது உள்ளே போக முடியாது.
ம்.
வேறு எதுவும் வழி இருக்கான்னு பார்க்கணும். ஆக்சுவலாக எந்த பக்கத்துமே பார்த்தீங்கன்னா அதுக்கு வழியே இல்லை.
அது உள்ளார போக முடியாதுண்ணே, சுத்தரம் முள்ளா இருக்கும்.
அதுக்குள்ளே ஒரு சிலை இருக்கிறதா சொல்லி நண்பர் சொல்லியிருந்தாரு.
இல்லை, அதெல்லாம் கிடையாது. அது உள்ளார அந்த மாதிரி முள்ளு தான் இருக்கும். அந்த முள்ளுல போனீங்கன்னா மாட்டிக்கிட்டீங்க. ஃபுல்லாவே அப்படி தான் இருக்கும். உள்ளார போக முடியாது.
இல்லை சிலை இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க, ஒரு முருகன் சிலை.
அதெல்லாம் சுத்தரா நீங்கள் உள்ளார போக முடியாது எங்கேயுமே, வாய்ப்பே இல்லை.
சரி, ட்ரை பண்ணி பார்த்துட்டு வந்துடுறேன்.
ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஆனால் கூண்டு இருக்காது கரெக்டாக. பாருங்க, இந்த ஊருக்காரங்க உள்ளே வந்து சுத்தார நீங்கள் போக முடியாது அப்படிங்கிறாங்க. பார்ப்போம்,
ஏங்க காலெல்லாம் புதையுதுங்க.
பார்த்துவோம்.
இல்லை நீங்கள் மட்டும் போகிறீங்க. நீங்கள் என்ன எப்படி புதையுது கால்? ஏத்து ஏ மாடி. ம். இங்கெல்லாம் பாம்பு இல்லைன்னா தான் ஆச்சரியம்.
ம் ம்
ஆக்சுவலாக சொன்னதுக்காகவே நம்ம இருந்து நான் என்ன, ஏன்னா வேறு எதுவும் இருக்குன்னா, புதையல் இருக்குன்னா கூட நான் அப்படி போயிருக்க மாட்டேன். ஸோ ஒரு முருகன் சிலை இந்த இடத்துல ஒரு கைவிடப்பட்டு இருக்குன்னு சொல்லி அந்த நண்பர் சொன்ன அந்த ஒரே காரணத்துக்காக, அவர் கமலில் சொன்ன அந்த ஒரு காரணத்துக்காக அதை நம்பி தான் நான் உள்ளே போகிறேன்.
சவுண்டு போட்டு போங்க. மாடியோ
அதே குச்சி எதுவும் எடுத்து வந்துருக்கலாமா? அருவா அருவா
எப்படிங்க போகிறது? ஏன் எல்லாம் இந்த இதுங்க கொக்கி முள்ளுங்க.
இந்த கிழிக்கிறதா?
பிடிச்சிச்சின்னா அப்படியே பிடிச்சிக்கோங்க. அப்பா பயங்கரமாக பிடிச்சிக்கோங்க, பார்த்துங்க, கையை வைக்காதீங்க. அருவா எடுத்துகிட்டு வந்துருக்கலாம். பார்த்து போங்க.
அரே இங்கே ஒரு ஏறி ஏறி தான் போகிற மாதிரி இருக்கும்.
ம்
ஹரி வா வா வா.
ம் எப்படி அசால்ட்டாக சொல்கிறீங்க? அம்மாடியோ
அரே ஏதாவது ஒரு குச்சி ஒன்று கையில் வச்சுருமா. அரே இந்த குச்சி எடு.
உடஞ்சிருங்க.
அது பரவாயில்ல, அது அங்கே இருக்கு பாரு, இன்னொரு குச்சி இருக்குது, இருக்கு ஒரு கட்டை மாதிரி கிடக்கு.
குச்சி இல்லைங்க, அது முள்ளுங்க. ம் எடுக்கிறேன்.
என்ன
ஏம்மா என்னங்க இங்கே காற்று இப்படி?
கிட்டத்தட்ட ஒரு மெயின் ரோட்லேயே இருந்துமே யாருமே போக முடியாத இடத்துல இது இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே
இதை இது பண்ணி விட்டு பாருங்க அப்படியே.
எதா இதையா இது இங்கே இல்லை அது மாதிரி இருக்குங்க.
ஆ இது பண்ணிட்டு பாரு. பாம்பு பயங்கரமாக இருக்கும், கன்ஃபார்மாக இருக்கும், இல்லாமலாம் இருக்காது.
நண்பர் என்ன சொன்னார் அப்படின்னா, இங்கே வந்து பெரிய அளவில் பாம்பு இருக்குன்னு.
இல்லை இருக்கும் தான். என்னங்க புடிமானமே இல்லை, எப்படிங்க போறீங்க? வெறும் இந்த செடியாக தான் இருக்குது. குக்கி மாதிரி குத்துதுங்க.
பாம்பு பாம்பு முட்டை இது.
எது பாம்பு முட்டையா?
ஆ சரி வா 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 வா
நான் போகிறேங்க. அம்மா குத்துதுங்க பயங்கரமா. அப்பா கடுக்குதுங்க.
வா,
ஐயோ கடுக்குதுங்க. எது குத்திட்டுங்க,
பார்த்து
எது குத்திட்டுங்க.
பார்த்து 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 வா.
ம்
அப்பா
கடுக்குதுங்க பயங்கரமா. ஐயோ பாடி வலிக்குதுங்க. என்னங்க மாட்டிக்கு போங்க உள்ளே போனா. நீங்கள் மட்டும் போயிட்டுருக்கீங்க எப்படி? குத்தி தொலையுது பயங்கரமாக வேற.
இது கோயில் மாதிரி இல்லை, அப்புறம் எதை வச்சு சொன்னார்
தெரியலையே. பா வந்துருங்க. ஓகேங்க பயங்கரமா. ஐயோ அம்மா, அப்பாடி அம்மா, வாங்கிட்டு போ கேமராவை. வா, குத்துதுங்க பயங்கரமா, கையில கடுக்குதுங்க கடுக்குதுங்க.
பூச்சி பூச்சி கடிக்காம இருந்தா சரி.
எது எனக்கு பயமா இருக்கிற பாம்பு மேலே கடிச்சு
எறும்பு கடிச்சிருச்சு.
எனக்கு மட்டும்தான் கையெல்லாம் வீங்குது. அப்பா ஏம்மா
எதையும் அசைக்காம வா, பூச்சி நிறையா இருக்கு.
அசைக்காமாவா. அப்பா எப்படிங்க அதில் ஏறுனீங்க?
பார்த்து ஏறு, தலையை இப்படி உள்ளே விட்டு ஏறு.
உள்ள விட்டு ஏறுறான், பிடிக்குது எப்படி? எப்படிங்க திருப்பி போகிறது? இப்படி ஏறிட்டீங்க. எம்மாடி அம்மா, ஐயோ கிளிக்குதுங்க. ஓ மாடி கிழிச்சுங்க சட்டை கிடலாம். அப்பா அம்மா ஐயோ அப்பா
முள்ள எடுத்து
ஐயோ அம்மா, காலில் குத்திட்டுங்க. சாதா முள்ளு மாதிரி தெரியலையே. அப்பா அம்மாடி போ, கை கீழே வலிக்குதுங்க பயங்கரமா.
ஏதோ நிறையா பாம்பு வேறு ஜீவராசிகள் போயிட்டு வந்த கால்தடம் இருக்குது. இதுக்குள்ளே வந்து எனக்கு தெரிஞ்சில்லை, யாருமே இதுக்குள்ளே வரவும் முடியாது, வந்ததுக்கான அடையாளமுமே கிடையாது. பல வருஷங்கள் கழித்து நம்ம தான் வந்திருக்கோம். ஆக்சுவலாக இது ஒரு பெரிய கட்டடம் தான் இது. அந்த நண்பர் சொன்ன ஒரு சிலையுமே இங்கே இல்லை. ஏன் அப்படி சொன்னாருன்னு தெரியல. ஆக்சுவலாக டெஸ்ட் பண்ணுறதுக்காக சொல்லியிருக்காரா இல்லை என்னன்னு தெரியல. பாருங்கள், நம்மளால் போகவும் முடியாது, வெளியில் வரவும் முடியாது. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள்.
அப்பா ஐயோ
தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
கையெல்லாம் கிழிச்சிச்சு.
ஏன்னா இவர் ஒருத்தர் இப்படி பண்ணுறதுனால நாங்கள் இனிமேல் மற்ற யாராவது சொன்னால் கூட நாங்கள் யோசிக்க வேண்டியதாக இருக்கும். ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்குது அவர் இந்த மாதிரி பண்ணது. பாருங்கள், கடைசியில் எதுவுமே இல்லை, வெறும் ஒரு கட்டடம் தான். ஒரு பழைய பழமை மிகுந்த ஒரு கட்டடம் தான். ஆனால் அவர் சொன்ன மாதிரி கோயிலுக்கான அறிகுறியோ இல்லை முருகனுக்கான அறிகுறியோ இங்கே எதுவும் கிடையாது. பக்கத்துலேயே பாருங்கள் ஆறு, பக்கத்துலேயே பாருங்கள் பின்னாடி அப்படியே ஆறு, இந்த பக்கத்து ரோடு. நண்பருக்கு தான் சொல்கிறேன், ரொம்ப கஷ்டப்படுத்திட்டார். ஸோ அவர் கமெண்ட் போட்டதுனால தான் நான் வந்தேன். அவர் கொஞ்சம் சீரியஸாகவே சொல்லியிருந்தார். ஏன்னா இந்த இடங்கள்லாம் கரெக்டாக சொல்லி இதுக்குள்ளே அவர் போக முடியுமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு சொன்னாரான்னு இல்லையான்லாம் எனக்கு தெரியாது. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ரொம்ப மனவேதனையோடு போகிறேன். ஏன்னா எறும்பெல்லாம் பயங்கரமாக கடிச்சிருச்சு, முள்ளெல்லாம் உடம்பெல்லாம் கிழிச்சிருச்சு.
கையெல்லாம் வீங்கிட்டுங்க.
இப்போ திரும்ப எப்படி போகிறதுனே தெரியல, அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. எங்களுக்கு அந்த நேரமும் செலவழித்து நாங்கள் இவ்வளோ தூரம் வந்து இந்த நேரத்துக்கு நாங்கள் ஏதாவது ஒரு கோயிலில் போய் மீட்டு எடுத்திருப்போம். இங்கே அவ்வளோ ஒரு சிரமமாக இருக்குது. ஏற்கனவே கோயில்களை வேலை பார்த்து கைகள் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா முற்களால் நிரம்பி இருக்கிற சமயத்தில் அந்த நண்பர் இப்படி கமெண்ட் போட்டதுனால ரொம்ப வேதனையாக இருக்குது, மன வேதனையாக இருக்குது. நீங்களே பாருங்கள், இப்போ திரும்ப இந்த இடத்த விட்டு எப்படி போகிறது பாருங்கள், ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
கஷ்டப்பட்டு தான் ஏறி வந்தோம். கை காலெல்லாம் குத்துப்பட்டு
இப்போ ஏதோ ஒரு ஜெயிலில் அடைச்ச மாதிரி இருக்குது பாருங்களேன். ஆனால் வாசல் இங்கே இருக்குது, அது வழியாக போக முடியாது அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த இடம் இருக்குது.
பாம்பு கீம்பு வந்தால் கூட ஓட முடியாதுங்க.
இப்போ திரும்ப நம்ம எல்லா முட்கள்லேயும் கிளி வாங்கி தான் நம்ம போகணும்.
ஏற்கனவே
அன்பு தானே எல்லாம், போவோம் வாங்க.
ஒரு கை வீங்கி போயிட்டுங்க. பா கையெல்லாம் சவுண்டெல்லாம் கேட்குதுங்க. போங்க டக்குன்னு.
வா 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 வா.
ஆமாம், வா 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 வா. இது ஒன்று கிழிச்சிச்சுன்னா விட்டுறாதீங்க. கிளி படாமையா போக முடியும். ஆமாம், வர கைக்கு எல்லாமே குத்தி முள் வேற கடுக்குது பயங்கரமாக. அங்கே பாருங்க. இருங்க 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 இருங்க, என் கையில் ஏறிட போதுங்க. எப்பா ஐயோ, ஏன் கையில் ஏறிட்டுங்க. ஓ எப்பா
வலிக்குது, குழவி ஒன்று கொட்டிடுச்சு.
எனக்கு கையில் ரெண்டு தடவை கொத்திட்டு. அம்மா கை வேற வீங்குதுங்க. இது உடச்சி விடுங்க அப்படியே.
நண்பர்கள், ஆனால் வெளியில் இருந்த நண்பர்கள் சொன்னாங்க உள்ளே போக முடியாது, தேவையில்லாமல் போகாதீங்க, அப்படிலாம் ஒரு சிலையும் இல்லைன்னு. நம்ம கேட்காம வந்தது நம்ம தப்பு.
தலையில மாட்டி தொலையுது வேற.
ஐயோ வா,
அம்மா, அங்கே ஜாலியாக போகிறீங்க.
முடியல. ஓ அசஞ்சாலே இந்த முள்ளு படுது. வா, இந்த ஓரமாக இறங்கி வா.
குச்சை கொடுங்க.
ஏதாவது பாம்பு கிம்பு வந்தால் தட்டுறதுக்காக ஆக்சுவலாக அதை வச்சுருந்தேன்.
ஈஸியாக சொல்லிட்டீங்க வான்ட்டு. கிளிக்கு தெரியுமா, அது முக்கு எல்லாமே.
ஐயோ,
ஐயோ ஐயோ விட்டுதுங்க.
ஃபுல்லாகவே முள் எந்த அளவுக்கு இருக்குன்னு இந்த குச்சை பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இந்த குச்சை பாருங்கள், முள் எப்படி இருக்குன்னு. வாரி வாரி.
இருங்க, வந்துட்டு தாங்க இருக்கேன். காலில் மாட்டிக்கிட்டுங்க,
ஸோ சரியாக வீடியோ எடுக்க முடியல.
வீடியோ எடுக்க முடியாது. இங்கே மாட்டி
சத்தம் வருது, நம்மளை அறியாமல் சத்தம் வருது.
ஐயோ கண்ணை போட்டுருக்கோம் நேரம். தலை கிளை அம்மாடி. ஐயோ மாடி, ஐயோ கையெல்லாம் வீங்கிட்டுங்க. அதுக்குள்ளே போங்க டக்குன்னு. என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? காலெலாம் எரியுது வேற. அப்பா போங்க டக்குன்னு. பாம்பு வந்து முட்டையெல்லாம் வேறு இட்டு வச்சிருக்கு.
சரி, சட்டை எடுத்துட்டு
இருங்க இருங்க இருங்க, போங்க. பார்த்துங்க.
பார்த்து வா. இது இது வரேன், இது வரேன். போய் கேட்டு போய் கேட்டு கேட்டு போய்.
இருங்க.
ஆ வா.
அப்பா அம்மா, ஐயோ இது சாதா முள் இல்லைங்க, இது நெறிஞ்சு முள் மாதிரி. பார்த்துங்க. அப்பா இப்படி வந்தாச்சுங்க. போங்க டக்குன்னு மேலே. முடியல. ஐயோ அப்பா கையெல்லாம் வீங்குதுங்க பயங்கரமா.
எந்த அளவுக்கு அடிச்சிட்டு இருக்கு பாருங்க. ஐயோ, ஃபாலோவர்ஸை வந்து நாங்கள் வந்து ஒரு அண்ணனும் தம்பியுமா தான் நினைக்கிறோம். ஸோ அவங்க அண்ணன் தம்பி அந்த மாதிரி விடுவாங்களா? கஷ்டமாக இருக்குது. கை கால்லாம் கிழிச்சுங்க பாருங்க, தலையிலலாம் கிழிச்சிருச்சு.
கைக்கெல்லாம் வீங்கி போயிட்டுங்க அதுக்குள்ளே.
ஏன் அந்த நண்பர் இப்படி சொன்னாருன்னு தெரியல. தயவு செஞ்சு எனக்குன்னு இல்லை, யாரையுமே உங்களை நம்பி தான் இங்கே வந்தேன். ஆனால் நான் அந்த செவுரை பார்த்துருக்கேன், ஆனால் அது உள்ளே போனதில்லை. ஓகே, அவரால் உள்ளே போய் ஒரு சின்ன அனுபவம் நினச்சிக்க வேண்டியதான். கிட்டத்தட்ட ஏமாற்றிட்டார் தான் அவர். எந்த விதமான கோயிலும் கிடையாது, எந்த விதமான சிலையும் இல்லை. பரவாயில்ல, நான் போயிட்டு வந்தது எனக்கு கஷ்டம் கிடையாது. அந்த ஒரு முருகன் சிலை இருந்து அது கைவிடப்பட்டிருந்ததுன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். பரவாயில்ல, அங்கே ஒரு அப்படிப்பட்ட சிலைகள் இல்லை. அதை நினச்ச வரைக்கும் நமக்கு ஒரே மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த கட்டடத்தை நம்ம ஏற்கனவே எடுத்து போட்டிருப்போம். அதை வச்சு தான் அந்த நண்பர் சொல்லியிருக்காரு. ஓகே, இதை பார்த்தா அந்த நண்பருக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். தயவு செஞ்சு யார்ட்டையும் இந்த மாதிரி பண்ணாதீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாய்.